ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இந்த உலகத்தை எல்லாம் கடந்தது அது. அவருடைய இருப்புத்தன்மை என்பது பறந்து விரிந்தது. அதனால் ஒரு சின்ன இடத்துலையோ அல்லது ஒரு பகுதியிலேயோ அவர் வந்து உள்ள அடக்க முடியாது. அப்படி அடக்குகிற கடவுள் அல்ல அவர்.
கொள்ள முடியும்.
அதனால அவருடைய பார்வையாவது படட்டும், அவருடைய செவிகளாவது இங்கே இருக்கட்டும், அதான் முக்கியம்.
கண்டிப்பாக
கடவுள் வந்து என்னுடைய ஜபங்களை மன்றாட்டுகளை கேட்கிறவராக இருக்க வேண்டும், என்னை பார்க்கிறவராக இருக்க வேண்டும். பார்வை என்றால் பாதுகாப்பு, கண்காணிப்பு, கவனிப்பு, அதான் பார்வை.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் வந்து கோவிலில் மக்கள் இருப்பதை பார்க்குறீங்கன்னா உங்கள் கண்காணிப்பு வளையத்துக்குள் மக்கள் இருக்கிறார்கள். எப்படி ஒரு கேமரா வந்து எல்லாரையும் பார்க்குதோ, அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நாம் ஒரு கேமராவை வைக்கிறோமோ, இப்போ அதே மாதிரி நம்முடைய பார்வை என்று சொல்லுகிற போது இவருடைய பார்வை பட்டு விட்டது அப்படின்னா இனிமே பிரச்சனை இல்லை, அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு அர்த்தம். பெரியவர்கள் அவர்களுடைய பார்வை படுமாறு சிலர் நிற்பார்கள் என்றால் அவர்களுடைய பார்வை பட்டால்தான் நமக்கு வந்து பெருமை, அல்லது நம்மை அவர்கள் நினைக்க வேண்டும், அவர்கள் வந்து நம்மை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அவங்களுடைய கவனத்துக்குள் நாம் இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு.
கவனத்துக்குள் இருக்க வேண்டும்.
எனவே பார்வை என்பது ஒருவருடைய கவனத்தை சுட்டி காட்டுகிறது. அப்ப அவர் வந்து நம்மளை பார்த்துக்கிடுவாரு அப்படிங்கிற அந்த சிந்தனை. அவருடைய பார்வை மட்டுமல்ல, அவருடைய செவியும். செவி என்பது கேட்டல்,
கேட்டல்.
கவனிப்பு மட்டுமல்ல, கவனித்தல். கவனம் மட்டும் பெறுவதல்ல, கவனித்தலும் இருக்க வேண்டும்.
நாம் சொல்லுவதை மற்றவர்கள் கேட்க வேண்டும். அதைத்தான் இங்கே செவியும் வேண்டுதல். எனவே 27 முதல் 30, 27 முதல் 30 வாசிங்க.
கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கியிருப்பாரா?
ம்
வானமும் வானமண்டலங்களும் உம்மை கொள்ள இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இக்கோவில் எப்படி உம்மை கொள்ளும்?
ம்
என் கடவுளாகிய ஆண்டவரை
ஆக மூன்று நிலைகள் இங்க பார்க்கிறோம். கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கியிருப்பாரா? வானமும் வான மண்டலங்களும் உம்மை கொள்ள இயலாதிருக்க, நீர் உம்மை கொள்ள முடியாது. இந்த கோவில் எப்படி உம்மை வந்து அடக்க முடியும்?
கொள்ளும்.
அப்ப நீர் விண்ணுலகில் இருக்கிறீர், விண்ணுலகே வானமண்டலங்களே உம்மை அடக்க முடியாது. உண்மையா இந்த மண்ணுலகம் அடக்க முடியும்? சரி, மண்ணுலகை விட்டு விடுவோம்.
இந்த இந்த கோவில்,
மண்ணுலகம் அடக்காவிட்டாலும் இந்த கோவிலை அடக்க முடியும். இந்த மூன்று நிலைகளில் பார்க்கிறார். இந்த வானமண்டலங்களும் கொள்ளாது, இந்த மண்ணுலகம் கொள்ளாது, இந்த கோவிலும் கொள்ளாது.
இந்த ஆலயம்
ஆக மூன்று நிலைகளில் யாவையினுடைய உறைவிடத்தை பற்றி பேசுகிறார். அதனால் நம்முடைய உறைவிடம் விண்ணுலகத்தில் தான் இருக்கிறது. இந்த மண்ணுலகிலும் இருக்க முடியாது, இந்த கோவிலிலும் இருக்க முடியாது. அப்ப இந்த கோவிலில் என்ன வேண்டும், என்ன இருக்க முடியும்?
முடியாது.
உன்னுடைய பார்வை மட்டும்தான் இருக்கணும், நீ உன்னுடைய கவனிப்பு மட்டும்தான் இருக்கணும்.
28.
ம்
என் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியான் செய்கிற வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டருளும்.
ம் கேட்டருளும்,
உம் அடியான் இன்று உம் முன்னிலையில் எழுப்பும் கூக்குரலுக்கு செய்யும் வேண்டுதலுக்கும் செவிசாய்த்தருளும்.
செவிசாயும், செவிசாய்த்தருளும். ஆக அடிப்படையில் எதை இவன் கேட்கிறான் என்றால், இந்த மண்ணுலகம் அடக்காது, கோவிலும் அடக்காது, ஆன மண்டலமும் நடக்காது. இதுல என்ன சிறப்பு என்றால், 1 அரசர் புத்தகம் 12:13 கோவிலை கட்டிய ஒன்று சாலமோனே சொல்லுவான், உமக்கு நீ தங்க கோவில் கட்டியுள்ளேன் அப்படிமா. நீ தங்க, அவனுடைய அந்த மக்களுக்கு முன்னால் அவன் அறிக்கையிடுகின்ற போது கடவுள் தங்குவதற்காகத்தான் கோயில் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான்.
ஆம்,
அதே சாலமோன் தான் சொல்றான், உம்மை வந்து இந்த உலகத்தில் உள்ள எந்த இடங்களும் அடக்க முடியாது, ஆனால் என் வேண்டல்களையும் விண்ணப்பங்களையும் கேட்கிறவராக மட்டும் நீர் இருந்தால் போதும். எனவே நீர் இங்கே தங்க வேண்டும் என்பது எனக்கு தேவையில்லை, தங்கவும் முடியாதுன்னு.
முடியாது.
ஆனால் நான் எதை வேண்டுகிறேனோ அதை நீ கேட்டருளும், செவிமடுத்து கேட்டருளும், என்னுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் செவிமடுத்து கேட்டருளும். 29வது வசனம்.
என் பெயர் இவ்விடத்தில் விளங்கும் என்று இக்கோவிலை பற்றி நீர் சொல்லியிருந்தீர்.
ம்
இவ்விடத்தில் உம் அடியான் செய்யும் வேண்டுதலை கேட்டருள்வதற்காக இரவும் பகலும் உம் கண்கள் இதனை நோக்கி இருப்பவனவாக.
ம் உன் கண்கள் நோக்கி இருப்பனவாக. இந்த கோவில்ல நீர் இருக்க முடியாது, ஆனால் உம்முடைய பெயரை விளங்கச் செய்யும். உம்முடைய பெயர் எப்ப விளங்கும்? நீர் இந்த கோவிலில் உம்முடைய பார்வையை செலுத்தினால் உம்முடைய செவிகளை இங்கே நீர் வைத்தீர் என்றார். இந்த ரெண்டு சிந்தனை தான் அடிப்படையில். உம்முடைய செவிகளும் இருக்கணும், பார்வையும் இருக்கணும்.
பார்வை இரவும் பகலுமாய்
இரவும் பகலுமாய், பகல்ல மட்டுமல்ல, இரவும் பகலுமாய் உம்முடைய பார்வையும் இங்கே இருக்க வேண்டும், கண்களும் இந்த கோயிலை நோக்கி இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய செவிகளும் இங்கே வருகிற மக்களுடைய மன்றாட்டுகளையும் ஜெபங்களையும் கேட்கிற நிலையில் உம்முடைய செவிகளும் இருக்க வேண்டும்.
மன்றாட்டு
30வது வசனம்.
உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் உம் மக்கள் இஸ்ரவேல் இவ்விடத்தை நோக்கி செய்கிற வேண்டுதலுக்கும் செவிசாய்ப்பீராக. உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்பீராக, கேட்டு மன்னிப்பு அருள்வீராக.
மன்னிப்பு அருள்வீராக. உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்பீராக, கேட்டு மன்னிப்பு அருள்வீராக, கேட்பீராக, கேட்டு மன்னிப்பு அருள்வீராக என்று 30 வசனங்கள் இங்கே முடிபெறுகின்றன. ஆக இந்த இடத்துல வந்து நம்ம மூன்று பகுதிகளை பார்த்திருக்கிறோம். மன்றாட்டில் மூன்று பகுதிகள். முதலாவது பகுதி வந்து யாவையினுடைய இயல்பையும் குணத்தையும் பற்றி பேசினோம். 2 வசனங்கள் 22 முதல் 23. இரண்டாவது பகுதி யாவை வாக்குறுதி நிறைவேற்றுகிறவர், முந்தைய காலத்தில் நிறைவேற்றினார், இந்த காலத்தில் நிறைவேற்றினார், இனி வரப்போற காலத்திலும் நிறைவேற்றுவார் என்கிற அந்த நம்பிக்கை 24 முதல் 26.
இனி வரும் நம்பிக்கை
இப்போ மூன்றாவது பகுதி கோவிலில் இறைவனுடைய பார்வையும் அவருடைய செவியும் இருக்க வேண்டும்.
பார்வையும்
விண்ணப்பங்களை கேட்க வேண்டும், மன்றாட்டுகளை கேட்க வேண்டும், செவியும் எடுக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையில் 27 முதல் 30. இப்ப நான்காவது பகுதி 31 முதல் 32. நான்காவது பகுதி என்ன சொல்லுன்னா, இந்த இடம் தீர்ப்பு அளிக்கின்ற இடமாக இருக்க வேண்டும். வழக்கமாக பழைய ஏற்பாடு ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது, எருசலேம் ஆலயம் என்பது கடவுளுடைய கால் மனை.
கடவுளுடைய கால்மனை
கடவுள் வந்து தன்னுடைய காலை பாதங்களை இந்த எருசலேமில் வைத்திருக்கிறார். இப்ப பாதங்கள் இங்கே இருக்கிறது என்றால் இறைவனுடைய நீதி பரிபாலனம் இங்கே நடக்கிறது என்று பொருள். இறைவன் நீதி உள்ள கடவுள். அப்ப யார் யார் அநீதியாக நடக்கிறார்களோ அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். யார் யார் நேர்மையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து இறைவன் ஆசி வழங்குவார். இதுதான் அடிப்படையிலே உள்ள சிந்தனை. அந்த நிலையில்தான் இந்த இடம் யாவையனுடைய நீதி பரிபாலனம் செய்கின்ற தீர்ப்பு அளிக்கின்ற இடமாக இருக்க வேண்டும். 31ஆம் வசனம், 32ஆம் வசனம், ரெண்டு வசனங்கள்.
ஒருவர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு எதிராக பாவம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த கோவிலில் உமது பீடத்துக்கு முன் ஆணையிடுமாறு
குற்றம் சாட்டப்பட்டு கொண்டு வரப்பட்டால், இது வந்து ஒரு நிகழ்வை சொல்லுகிறார். இப்ப உனக்கு அடுத்து இருக்கிறவர் உனக்கு எதிராக ஒரு குற்றத்தை செய்து விட்டார். அப்ப அந்த குற்றத்தை வந்து நீக்க வேண்டும். அப்ப எப்படி நீக்குவது? இந்த கோவிலில் வந்து உமது படிப்பிடத்துக்கு முன்னால் அவர் ஆணையிட வேண்டும். நான் செய்தது தவறு, இனிமேல் செய்ய மாட்டேன், இந்த பாவம் செய்து விட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன் என்று ஆணையிட வேண்டும். அப்படி ஆணையிடாமல் இருந்து விட்டால், ஆணையிடுமாறு கொண்டு வரப்பட்டால் விண்ணிலிருந்து நீர் அதை கேட்டு செயல்பட்டு உம் அடியாருக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும். அப்படி ஆணையிட மாட்டேன் என்றால் அவர் தீயவர் ஆகிவிடுகிறார்.
ஆம்,
அவருடைய மனமாற்றம் இல்லை. அப்ப அவர் வந்து தீயவர்.
மன வருத்தமும் இல்லை,
அப்ப தீயவராக இருந்தால் என்றால் அதற்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதே வேளையில் அவர் நேர்மையாளராக இருந்தால், உண்மையிலே தான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டால் அவருக்கு என்ன வழங்கப்பட வேண்டும்? நல்லவர் என்று தீர்ப்பளிக்க வேண்டும். நல்லவர் கெட்டவர் என்கிற தீர்ப்பு அளிப்பவராக இறைவன் இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் தீர்ப்பு அளிக்கும் இடமாக இந்த கோவில் இருக்க வேண்டும்.
கோவில் இருக்க வேண்டும்.
நல்லவர்களுக்கு நல்லவர் என்று தீர்ப்பிட வேண்டும், கெட்டவர்களை கெட்டவர்கள் என்று தீர்ப்பிட வேண்டும். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று தீர்ப்பிடுகின்ற இடமாக இது இருக்க வேண்டும். அப்படி தீர்ப்பிடுகின்ற நல்லவர்கள் கெட்டவர்களை தீர்ப்பிடுகின்ற இடமாக இது இல்லாவிட்டால் அந்த கோவில் தன்னுடைய இயல்பு தன்மையை இழந்து விடுகிறது.
இழந்துவிடும்.
அப்ப இந்த 31 முதல் 32 என்ன சிந்தனையை சொல்லுகிறது? முதலாவது, ஒருவர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு எதிராக பாவம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த கோவிலுக்கு உமது பீடத்துக்கு முன்னால் ஆணையிடுமாறு கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி கொண்டு வரப்படுகின்ற போது நீர் என்ன பண்ணணும்? விண்ணிலிருந்து கேட்க வேண்டும், செயல்பட வேண்டும், தீர்ப்பிட வேண்டும்.
கேட்டு செயல்பட்டு தீர்ப்பிட வேண்டும்.
தீர்ப்பிடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ வந்து நீதிபதியாக இருக்க வேண்டும். அப்படி நீ நீதிபதியாக இருக்கின்ற போது தீயவர் என்கிறவர் மனமாறாவிட்டால், அவர் தான் செய்த தீமைக்கு வருத்தம் தெரிவிக்காவிட்டால் அவர் மேல் பழி விழ வேண்டும். தீயவர் ஒரு காலும் தப்பிக்க கூடாது. தீமை செய்தவர் மனமாறாவிட்டால் அவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அதே சமயத்தில் தீயவர் மனமாறிவிட்டால் அவர் நேர்மையாளராக அவர் அறியப்பட வேண்டும். அந்த அறியப்படுகின்ற போது, அவர் நேர்மையாளர் என்று அறியப்படுகின்ற போது
அவர் நேர்மையாளர் என தீர்ப்பளிப்பீராக.
நேர்மையாளராக நீ தீர்ப்பளிப்பீராக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்லவன் நல்லவன் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், கெட்டவன் கெட்டவன் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இப்ப கெட்டவனுக்கு கேடு விளைய வேண்டும், நல்லவனுக்கு நன்மை பிறக்க வேண்டும்.
நன்மை பயக்க வேண்டும்.
அதான் பொருள். ஒருத்தன் தீமை செய்கிறான் என்றால் அந்த தீமைக்காக மனமருந்தாவிட்டால் அந்த தீமையாலே அவன் அழிய வேண்டும். அந்த தீமை அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் நேர்மையாளனுக்கு நேர்மையான நிலை ஏற்பட வேண்டும். எல்லாரும் நேர்மையாளனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வள்ளுவன் கூட சொல்லுவான், பிறர்க்குன்னா முற்பகல் செய்யின் தமக்குன்னா பிற்பகல் தானே வரும். அதனால ஒருத்தன் வந்து தவறு செய்து விட்டால் அந்த தவறு தப்பிக்க முடியாது. அந்த தவறுடைய பயனை அவன் அனுபவித்து தான் ஆக வேண்டும். தீமையினுடைய பயனை தீமை செய்கிறவர்கள் அனுபவிக்கணும். நன்மை செய்வனுடைய பயனை நல்லது செய்வர்கள் அனுபவிக்க வேண்டும். அதனால நல்லது செய்கிறவர்களுக்கு தீமை வராது, தீமை செய்கிறவர்களுக்கு நல்லது வர வேண்டிய அவசியமே இல்லை. எப்பொழுது நாம் தீமையை நினைக்கிறோமோ, அது தீமையை செய்கிறோமோ, தீமையுடைய விளைவுகளை நாம் அனுபவிக்க வேண்டும். அதை இந்த ரெண்டு வசனங்களும் 31 முதல் 32 யாவை தீர்ப்பளிக்கின்ற இடத்திலிருந்து தீர்ப்பு வழங்குகிறார் என்கிற அந்த சிந்தனை சுட்டி காட்டுகிறது
தந்தையவர்களே, இந்த 22ஆம் வசனத்திலிருந்து 54ஆம் வசனம் வரை சாலமோனுடைய மன்றாட்டு, இந்த மன்றாட்டு பகுதியை 10ஆக நீங்க பிரித்திருந்தீங்க.
இருக்கிறது.
அதில் தெளிவுபடுத்துமாறு நீங்க 4 பகுதிகளை விளக்கியிருக்கிறீங்க. அடுத்தது 5வது பகுதி மன்னிப்பு பற்றி சொன்னீங்க. அதை விளக்கமாக சொல்லுங்க தந்தையே.
மன்னிப்பு அளிக்கின்ற இடமாக இந்த கோவில் இருக்க வேண்டும். அதான் ஐந்தாவது பகுதி. சாலமோனுடைய மன்றாட்டினுடைய ஐந்தாம் பகுதி மன்னிப்பு அளிக்கும் இடம். 8ஆம் வசனம் 33 34 முடிய இதுல பார்த்தீங்கன்னா இந்த மன்னிப்பு என்கிற அந்த சொல் வந்து அடிக்கடி இந்த பகுதியில இடம்பெறுகிறது. 33 முதல் 34 பகுதியை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
34.
ஏற்கனவே 30ஆம் வசனத்துல மன்னிப்பு என்கிற வார்த்தை வந்துவிட்டது.
ஆம் தந்தை,
அதன் பிறகு 34 மீண்டும் மன்னிப்பு என்கிற வார்த்தை வரும். அப்புறம் 36 மன்னிப்பு என்கிற வார்த்தை வரும். 39 மன்னிப்பு என்கிற வார்த்தை வரும். எனவே அடிக்கடி இந்த பகுதிகளில், இந்த மன்றாட்டுகளில் வந்து மன்னிப்பு என்கிற பகுதிகள் வரும்.
இந்த மன்னிப்பை
ஆனால் இந்த ஐந்தாவது பகுதி 2 வசனங்களிலும் மன்னிப்பை பற்றி அழுத்தமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. வாசி 33ஆம் வசனம்.
உம் மக்களாகிய இஸ்ரவேலர் உமக்கு எதிராய் பாவம் செய்ததனால் எதிரியிடம் தோல்வியுற்று பின் உம்மிடம் திரும்பி வந்து உம் திருப்பெயரை அறிக்கையிட்டு இக்கோவிலில் உம்மை நோக்கி வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் செய்தால்.
செய்தால். ஆக இது ஒரு கண்டிஷன். இந்த மன்னிப்பு அளிக்கும் இடமாக இந்த கோவில் இருக்க வேண்டும். இப்ப கோவிலை நோக்கிய மன்றாட்டு தான். கோவிலை விண்ணகத்தை நோக்கி கோவிலுக்கு முன்னால் அவன் மன்றாடுகிறான். இவன் கட்டிய கோவில் எப்படிப்பட்ட கோவிலாக இருக்கணும்? இந்த கோவிலை இறைவன் தங்க முடியாது, ஆனால் அவருடைய பார்வை இருக்க வேண்டும், அவருடைய இரக்கமும் இருக்க வேண்டும், அவருடைய கனிவு இருக்க வேண்டும், அவருடைய இதயமும் இருக்க வேண்டும், அவருடைய செவிகளும் இருக்க வேண்டும். இது தீர்ப்பளிக்கின்ற இடமாக இருக்கணும். அது மட்டுமல்ல, தீர்ப்பிட்டால் மட்டும் பத்தாது, மன்னிக்கின்ற இடமாக.
கண்டிப்பாக
அப்படி ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு பாவம் செய்துவிட்டு அவன் மனம் வருந்தினால், பாவம் செய்தவன் தன்னுடைய பாவத்துக்காக மனம் வருந்தினால் திரும்பி வந்தால், அவன் எதிரியிடத்திலே தோற்றாலும், அப்படிப்பட்டவன் பாவம் செய்கிறவன் தோற்று விட்டான், எதிரியிடத்திலே தோற்று போவான்.
தோற்று கண்டிப்பாக
கடவுளை நம்புகிறவன் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியும் எதிரிகளை. ஆனால் எதிரியிடத்தை தோற்ற பிறகு அவன் திரும்பி வந்து உம் திருப்பெயரை ஏற்றுக்கொண்டால், உம்மை நோக்கி மன்றாடினால், உம்மை நோக்கி விண்ணப்பித்தால், இது பிந்தைய நிலை. முந்தைய நிலை அவன் தோற்று போனான், அவன் பாவம் செய்து விட்டான்.
தோற்று போனது.
ஆனால் பிந்தைய நிலை மனம் வருந்தி விட்டான், உம்முடைய திருப்பெயரை ஏற்றுக்கொண்டு விட்டான், உம்மை நோக்கி வேண்ட அவன் துணிந்து விட்டான், உம்மிடத்திலே விண்ணப்பிக்கிறான். அப்படி விண்ணப்பிக்கின்ற போது நீர் என்ன செய்ய வேண்டும்?
விண்ணிலிருந்து நீர் அவர்களுக்கு செவிசாய்த்து,
செவி சாய்த்து, முதல்ல செவி சாய்க்க வேண்டும். டு here, அவனுக்கு நீ செவி சாய்க்க வேண்டும். ரெண்டாவது,
உம் மக்களாகிய இஸ்ரவேலரின் பாவத்தை மன்னித்து
நீர் பாவத்தை மன்னிக்க வேண்டும். அதற்கடுத்து
அவர்களின் மூதாதையர்க்கென நீர் அளித்த நாட்டிற்கு அவர்களை திரும்பி வர செய்வீராக.
திரும்பி வர செய்ய வேண்டும். தோற்கிற போது அவன் போரில் தோற்றுவிட்டால், அது நாடு வந்து வீழ்த்தி விட்டால் அடிமையாக்கப்படுவார்கள், நாடு கடத்தப்படுவார்கள்.
அடிமையாக
அப்படி நாடு கடத்தப்படுகின்ற போது அவர்கள் உண்மையிலே மனம் வருந்தினால், மன்னிப்பு வேண்டினால், உம்மிடத்திலே பாதத்திலே அவர்கள் நெடுஞ்சான் கிடையா விழுந்து விட்டால் நீர் என்ன பண்ணணும்? அவங்க சொல்றதை கேட்கணும். கேட்பது மட்டும் பத்தாது, அவருடைய பாவத்தை மன்னிக்கணும். மன்னிச்சா மட்டும் பத்தாது, அவர்களை திரும்பவும் நாட்டுக்கு கூட்டி சேர்க்க வேண்டும்.
அவங்களுடைய நாட்டுக்கு.
அப்ப இந்த கோவில் அதனுடைய சின்னமாக இருக்க வேண்டும்.
யார் யார் நாடு கடத்தப்பட்டார்களோ, யார் யார் விலக்கி வைக்கப்பட்டார்களோ, யார் யார் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் மனம் வருந்துகிற போது அவர்களை திருப்பி அழைக்கின்ற ஒரு இல்லமாக இந்த கோவில் இருக்க வேண்டும். அருமையான சிந்தனை. மன்னிப்பு அளிப்பது என்றால் இது வெறுமனே மன்னிப்பு அளிப்பது அல்ல, அவர்களை மீண்டும் தன்னுடைய உறவில் இணைத்துக் கொள்வது, அவர்கள் மனம் வருந்துகின்ற போது. அப்படின்னா தீர்ப்பிடுகின்ற இடமாக மட்டும் அந்த கோவில் இருக்கக்கூடாது, மன்னிப்பு அளிக்கின்ற இடமாக இருக்க வேண்டும்.
இடமாகவும் இருக்க வேண்டும்.
ஐந்தாவது. ஆறாவது, கொள்ளை நோய் பஞ்சம் நீங்கி இந்த இடம் வந்து மன்னிப்பு அளிக்கின்ற இடம் மட்டுமல்ல, கைமாறு அளிக்கின்ற இடம் மட்டுமல்ல, மக்களை அஞ்சி நடக்க தூண்டுகின்ற இடமாகவும் இருக்க வேண்டும். இது 35லிருந்து 40 வரை செல்லுகிறது.
40 வரை.
வாசியுங்கள்.
அவர்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்ததால்
பாவம் செய்தால், அவர்கள் உமக்கு எதிராக பாவம் செய்ததனால் என்ன நடக்கும்?
வானம் அடைபட்டு மழை பெய்யாதிருக்கும் போது
அடைபட்டு. இது வந்து பழைய நிலை. இது ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்து விட்டது. அவர்கள் பாவம் செய்து விட்டார்கள். பாவம் செய்ததுனால மழை இல்லை, பூமி வறண்டு போய்விட்டது, பஞ்சம் வந்து விட்டது, பசி வந்து விட்டது, நோய் வந்து விட்டது, நொடி வந்து விட்டது, எல்லாமே பிரச்சனைகள். வாசிங்க.
அவர்கள் இவ்விடத்தை நோக்கி வேண்டுதல் செய்து உம் பெயரை அறிக்கையிட்டு நீர் அனுப்பும் துன்பத்தினால் பாவம் செய்ததிலிருந்து மனம் மாறினால்,
மனம் மாறினால், அவர்கள் மனம் மாறினால், இதுவும் ஒரு கண்டிஷன். முந்தைய நிலையில் வந்து பாவம் செய்திருக்கிறார்கள், எனவே வானம் அடைபட்டு விட்டது, பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. அப்ப பிந்திய நிலை என்ன? வேண்டுதல். கோவிலை நோக்கி வேண்ட வேண்டும், மனம் மாற வேண்டும். அப்படி மனம் மாறுகின்ற போது என்ன செய்யணும்? விண்ணிலிருந்து செவிசாய்க்க வேண்டும்,
விண்ணிலிருந்து நீர் அவர்களுக்கு செவிசாய்த்து
மன்னிக்க வேண்டும், பாவத்தை மன்னிக்க வேண்டும்,
உம் அடியாரும் உம் மக்களுமாகிய இஸ்ரவேலர் செய்த பாவத்தை மன்னிப்பீராக.
நல்வழி காட்ட வேண்டும் அவர்களுக்கு.
அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழியை அவர்களுக்கு காட்டுவீராக.
அப்படி காட்டினால் நீர் மழை பொழிய செய்வீராக.
நீரும் மக்களுக்கு உரிமை சொத்தாக அளித்த நாட்டில் மழை பொழிய செய்வீராக.
மழை பொழிய செய்வீராக. அப்ப வறட்சி ஏற்பட்டு விட்டால், பஞ்சம் ஏற்பட்டு விட்டால் அது காரணம் என்ன? நீ பாவம் செய்திருக்கிறாய். அப்ப நீ பாவம் செய்வதிலிருந்து மனம் மாறினால், மீண்டும் யாவேயை ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நல்வழி காட்டப்பட வேண்டும், மழை பொழிய வேண்டும், செவி சாய்க்க வேண்டும்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. மன்றாட்டுக்களிலே நாங்கள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று சாலமோன் சில வரைமுறைகளை அல்லது நெறிமுறைகளை சொல்லுவது போல இருக்கிறது. பஞ்சம் ஏற்பட்டால் எப்படி, கொள்ளை நோய் ஏற்பட்டால் எப்படி, இந்த கொள்ளை நோய் பஞ்சமெல்லாம் ஏன் வருது? அது பாவம் செய்வதனால.
பாவத்தினால்.